Vijay sir கூட sivakasi படம் ஒர்க் பண்ணேன். அடுத்த நாள் எனக்கு இருபது படம் புக்கிங் ஆயிடுச்சு. என்னை வாழ வைத்தது sivakasi படம் தான் என்று நெகிழ்ச்சியுடன் கூறியுள்ளார் இசையமைப்பாளர் srikanthdeva. அவர் கூறியிருப்பதாவது, sivakasi படம் பூஜை நடந்துட்டு இருந்தது. தினத்தந்தி பேப்பர்ல எல்லாம் ஃபுல் பேஜ்ல வருது. sivakasi படம் எனக்கு வந்து ஏழாவது படம். அதுக்கு முன்னாடி எம் குமரன், குத்து, ஜித்தன் அந்த மாதிரி படங்கள் எல்லாம் பண்ணிட்டு இருந்தேன். ஏப்ரல் ஃபோர்டீன் தான் sivakasi படம் பூஜை நடந்தது. என்னோட வாழ்க்கைக்கு ஒரு மிகப்பெரிய மைல்கல்லுனா அது sivakasi படம் தான். ஏப்ரல் ஃபோர்டீன் அன்னைக்கு sivakasi படம் பூஜை அன்னைக்கு தான் பேப்பர்ல ஃபுல் பேஜில் வந்தது. ஏப்ரல் ஃபிஃப்டீன் அன்னைக்கு எனக்கு இருபது படம் புக்கிங் ஆயிடுச்சு. sivakasi ன்னு சொல்லிட்டு சாரோட போஸ்டர் வந்ததுக்கே இருபது படம் புக்கிங் ஆயிடுச்சு. ஃபிஃப்டீன்த்துக்கு மட்டும்தான் இருபது படம். அப்போ சிக்ஸ்டீன்த்துக்கு யோசிச்சு பாருங்க, செவன்டீன்த்துக்கு யோசனை பண்ணி பாருங்க. சார் சார் பண்ணுங்க சார்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், என்ன சார் இதெல்லான்னு. சார் sivakasi சார் vijay கூட பண்றீங்களே சார்னு. நான் சொன்னேன், சார் படமே அவ்வளோ டைட்டாக தான் போயிட்டுருக்கு, கொஞ்சம் டைம் வேணும்னு சொன்னேன். அதுக்கு அட்வான்ஸ் இப்போ வாங்கிக்கோங்க, நீங்கள் சொல்கிற டைமில் கம்போஸ் பண்ணலான்னு சொன்னாங்க. என் வாழ்க்கையே மாறிடுச்சு. அதுதான் vijay சார், அதுதான் vijay சாரோட பவர். நான் ஒரு இசையமைப்பாளர் ஓகே, ஆனால் vijay சார் கூட ஒரு சின்ன சீனில் வர ஆர்டிஸ்ட் எல்லாம் இருப்பாங்க, அவங்களுக்கு மிகப்பெரிய சான்ஸ் கிடைக்கும். அதுதான் vijay சாரோட பவர். அவரோட எனக்கு ஒரு படம் தான் பண்ண சான்ஸ் கிடைச்சிது. அந்த சக்சஸே என் லைஃப்ல இன்னும் இருந்துட்டே இருக்கு என்று அவர் நெகிழ்ச்சியுடன் கூறியுள்ளார்.